என்னோட ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து கான்டாக்ட்ல இல்ல. இந்த குழந்தையும் எனக்கும் ஆன ஒரு இதுக்காக நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். அதை தான் நான் கம்ப்ளைண்டா உள்ள வச்சிருக்கேன்.
மேடம், ஏற்கனவே திருமணம் ஆனது உங்களுக்கு தெரியல மேடம்.
நான் இப்ப வந்து
என்ன சொன்னாங்க?
ஒரே நிமிஷம் இருங்க. நான் வந்து அட்ரஸ் பண்றேன்னு சொல்லிட்டேன். நான் கண்டிப்பா எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணுவேன். இப்ப என்னன்னா, அவர் என்னை ஏமாத்திருக்காரு. இந்த குழந்தைக்கான ஒரு பதில் வேணும். அவர் தான் இந்த குழந்தையோட அப்பா. அதை வந்து அவர் வந்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும்.
உங்களை அவர் திருமணம் பண்ணிட்டாரா மேம் முறைப்படி?
ஆமா ஆமா, ஆல்ரெடி பண்ணியாச்சு. It's been years. நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி இயர்ஸ் ஆகுது.
அப்பார்ட்மெண்ட்ல.
சோ அப்பார்ட்மெண்ட்ல ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும்.
அவருக்கு முதல் திருமணம் நடந்தது உங்களுக்கு தெரியுமா?
எத்தனை வருஷம் மேம்?
ஒரு நிமிஷம், எனக்கு தெரியாது.
அவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னாரு
இல்ல, நீங்க எத்தனை வருஷமா வாழ வந்தீங்க?
அதெல்லாம் நான் வந்து அட்ரஸ் பண்றேன்.
இல்ல மேடம்,
மேம்? அவர் உங்கள்கிட்ட என்ன சொல்லி கல்யாணம் பண்ணாரு உங்களுக்கு?
ஜுடிஷியல் செப்பரேஷன் ஆயிடுச்சு.
ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்காருன்னு சொன்னாருங்க.
ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட
ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட ஜுடிஷியல் செப்பரேஷன்ல இருக்கிறேன்னு சொன்னாரு. சோ அவரை நம்பிதான் நான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணினேன்.
இல்ல, கல்யாணத்தை பதிவு பண்ணிருக்கா?
ஆமா, கல்யாணத்தை பண்ணியிருக்கேன். இப்ப வந்து ஒரு 1.5 மந்த்ஸா there is no communication, no contact. So அதுக்காக தான் நான் ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
கேட்டா
சார் கிட்ட உள்ள கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். Sir will take care.
உங்களை அடிச்ச
இல்ல, பதிவு திருமணம் பண்ணீங்களா மேடம்? நீங்க பதிவு திருமணம் பண்ணிருக்கீங்களா?
ரிஜிஸ்டர் பண்ணி
மேரேஜ் கோயிலில் பண்ணேன்.
கோயில்ல பண்ணிருக்கேன்.
கோயில்ல பண்ணிருக்கீங்க. இல்ல, அவர் உங்களை தாக்குனாரா சொல்லிருக்கீங்களா?
மேம்
வேற ஏதாவது சொல்லிருக்கீங்களா? அவர் உங்களை தாக்குனாரா?
ஆமா ஆமா,
என்ன நடந்தது மேடம்? எதுக்காக தாக்குனாரு உங்களை?
இந்த மாதிரி வந்து
ரெண்டு தடவை
இருங்க, நான் அப்புறமா நான் அட்ரஸ் பண்றேன்.
வாங்க.
கேமரா பார்த்துங்க. ரெண்டு தடவை சொல்றாங்க.
மேம், எப்போ திருமணம் ஆச்சு? எத்தனை ஆண்டுகள் ஆகுது? நீங்க கம்ப்ளைண்ட்ல சொல்ற சார், என்ன புகார் கொடுத்து?
மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா மேடம்?
கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்ல. இப்ப நான் வந்து 7 months பிரெக்னண்டா இருக்கேன். அதாவது அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு. சோ எனக்கு அந்த இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும்.
ஆல்ரெடி ரெண்டு வாட்டி அபார்ட் பண்ணியாச்சு.
அதுக்காக நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ள கொடுத்திருக்கேன்.
மேடம், நீங்க
ஆல்ரெடி
உங்க ரெண்டு பேருக்கு திருமணமா எவ்வளவு ஆண்டுகள் மேம் ஆகுது?
நேர்ல போய் பர்மிஷன் கேட்டீங்களா? நேர்ல போய் அவரை சந்திச்சு பாத்தீங்களா? அவர் என்ன சொல்றாரு?
நான் ட்ரை பண்ணிட்டேங்க. நான் ஃபுல்லா வந்து அவரை வந்து ட்ரை பண்ண ரீச் பண்ணிட்டேன். எல்லா சோர்ஸ்லயும் ட்ரை பண்ணிட்டேன். அவரை வந்து என்கிட்ட பேச விடாம நிறைய சோர்ஸ் வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த ஆரம்ப கட்ட பிரச்சனை இருக்கும்ல, அந்த குழந்தை உங்களையும் உங்க குழந்தைய ஏமாத்திட்டு போனாங்க. அப்ப என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
சார், நான் கண்டிப்பா மீடியாவை அட்ரஸ் பண்ணுவேன். எனக்கு அங்க இருந்து ஒரு சொல்யூஷன் வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் உங்க நான் வந்து அட்ரஸ் பண்ணுவேன்.
இல்ல, அவர் உங்களை தடுக்கிறான்னு சொல்றீங்களா? அது முதல் மனைவி தடுக்கிறாங்களா? அவங்க பேச விடாம தடுக்கிறது முதல் மனைவியா?
மேபி அவரோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம்.
இல்ல, அவரை கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லிருக்கோம் மேம். வேற என்ன நடவடிக்கை சேர்த்து வைக்க சொல்லி?
அது வந்து உள்ள பேசுவாங்க.
மேடம், சட்டப்படி அவர்
இல்ல மேம், நீங்க என்ன புகார்ல தெரிவிச்சிருக்கீங்க? சேர்த்து வைக்க
நான் வந்து அவரோட வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா, அது மட்டும் நான் உள்ள போய் பேசியிருக்கேன்.
சட்டப்படி சட்டப்படி
அதை யாராலையும் மாற்ற முடியாது.
இல்ல, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்களா? அவர் அப்புறம் கைது நடவடிக்கை பண்ண சொல்றீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா. அது அவங்கதான் முடிவு பண்ணணும்.
அப்பார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணேன்னு சொல்றது சென்னையிலயா?
சென்னை தாங்க. கல்யாணம் சென்னையில தான் நடந்துச்சு. சென்னையில தான் செட்டில்.
எந்த கோயில்?
திருவேதி அம்மன் கோயில்.
எம்ஆர்சி நகர்,
MRC Nagar.
MRC Nagar.
எவ்வளவு வருஷமா மேம்?
2 years.
இந்த போட்டோ போட்டீங்களா மேடம்? அதை அவர் தெரிஞ்சு போட்டீங்களா? அது திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்டீங்களா மேடம்? புகைப்படம் பகிர்ந்து
இல்ல, நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவரு பிசினஸ்ல இருக்காரு, பிளஸ் வந்து ஃபேமிலி இருக்கு. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் வந்து பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்க பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக, நான் இப்போ வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்றேன், வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ்.
மேம், கடைசி எப்ப பாத்தீங்க அவரை? கடைசி என்ன பேசுனீங்க? கடைசி எப்ப?
கடைசியா 1 வீக் பிஃபோர் பாத்தீங்க, அவர் பேச ரெடி ஆகல. சோ அது ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமா ஆமா ஆமா, நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டாரு.
நட்சத்திர விடுதியிலும் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் அடிச்சா சொல்றாங்க. என்ன நடந்து சொல்றாங்க?
எல்லாரும் முன்னாடியும் உங்களை தாக்குனாங்க.
என்ன சொன்னார்? என்ன சொல்லி தாக்குனாரு?
எல்லாரும் முன்னாடி என்னை தாக்குனாரு.
இல்ல, என்ன சொல்லி தாக்குனாரு?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க, அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.
என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க? என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
கோரிக்கை அதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அவர் என்னோட கணவர், அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இந்த குழந்தையோட அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ், அந்த கோரிக்கையை தான் நான் வச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து வாழணும், இந்த குழந்தைக்கு அவர் அப்பா. அதெல்லாம் நான் வந்து கமிஷனர் சார் கிட்ட கோரிக்கை வச்சிருக்கேன்.
இன்னொரு தகவல் சொன்னாங்க மேடம், குழந்தை வேண்டாம் நீங்க மட்டும் வேணும் அப்படின்னு அதை சொன்னதா சொல்லி ஒரு தகவல் சொல்லிட்டு உண்மையா இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருத்தப்படாதா? குழந்தையை கலைக்க சொன்னதா கலைச்சிருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் நடந்திருக்கு. நான் வந்து திரும்ப நான் பிரஸ் மீட்ல நான் பேசுறேன்.
ஓகே.